ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் வெற்றிக்காக பல நாட்களாக காத்து இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே எனக்கு ஒரு வெற்றி கிடைக்காதா அப்படின்னு ரொம்ப ஏக்கத்தோட காத்துக்கிட்டு இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிங்க ஏன்னா அவ்வளவு தோல்வி அவ்வளவு அவமானங்களை சந்திச்சுட்டு தான் இருப்பீங்க வயதிற்கு ஏற்றார் போல சில பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும் அந்தந்த வயதுக்கு என்னெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணுமோ அதெல்லாம் உங்களுக்கு தடையாகும் பொழுது சில பிரச்சனைகள் உங்கள் மனதை சங்கடப்படுத்திக்கிட்டே இருக்குங்க எதை நினைச்சாலும் நமக்கு தோல்வியாக இருக்கே எது செய்தாலும் தோல்வியாக இருக்கே அந்த தோல்வி நம்மளோட போனாலும் பரவாயில்ல இது அவமானத்தை வேறு தேடி கொடுக்குதே அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு சிம்மராசிக்கு அது மனதை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துது காரணம் என்னன்னா இவங்க வந்து கௌரவமாக இருக்கணும் நிரந்தர கௌரவமா இருக்கணும்னு நினைப்பாங்க சாதாரணமாக இன்னைக்கு ஒரு நாள் பாராட்டிட்டாலும் அவங்களுக்கு வந்து அது வந்து அவ்வளோ பிடிக்காது எது ஒன்று செய்தாலும் எனக்கு நிரந்தரமான கௌரவம் கண்ணியத்துடன் அந்தஸ்து இதெல்லாத்தையும் நான் நிரந்தரமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர் ஆனால் இதையெல்லாம் இவங்களுக்கு எட்டாத கனியாகவே இருந்துகிட்டு இருக்குதுங்க ஏன்னா இவங்கள சின்ன வயசுலேயே இதெல்லாம் எனக்கு தேவை அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறவங்க அந்த தான் மாறிக்கிட்டு போது ஆனால் எனக்கு கிடைக்கலங்க அப்படின்னு வருத்தப்படுற சிம்மராசி பல பேருங்க ஆனால் அவங்க தோற்றம் என்ன பார்க்கும் பொழுது அவங்க சிம்ம ராசிக்காரர்கள் அவ்வளவு சிறப்பானவர்களாக இருப்பாங்க சாதாரணமாலாம் இருக்க மாட்டாங்க எதற்கும் துணிந்தவர்களாக தைரியசாலியாகத்தான் இருப்பாங்க இருந்தாலும் அவங்களுக்கும் கஷ்டம் வரதான் செய்யுது நாள் வரைக்கும் வெற்றி ஒன்று கிடைக்காம பல சிம்ம ராசி தவிச்சு போனவங்களும் இருக்கிறாங்க ஏன்னா சொந்தக்காரர்களால் நிறைய ஏமாற்றம் அடைந்தவங்க யாருன்னு பார்த்திங்கன்னா சிம்மராசி தாங்க ஏன்னா எல்லாருக்கும் முன்னாடி போய் உதவி பண்ணுறவங்க இவங்க தானே எதாவது ஒரு சொந்தக்காரங்க ஏதாவது ஒரு கஷ்டம்னா முன்னே ஓடி போவாங்க போய் அவ்வளோ பிரச்சனைக்கும் வழிவகை செய்வாங்க இருந்தாலும் அவங்களால இவங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடைக்காது அவங்களால இவங்களுக்கு கஷ்டம் தான் ஏற்படும் அவங்க முன்னாடி இவங்க ஏமாற்றத்தை அடைகிற மாதிரி இருக்கும் அது இவங்களுக்கு இன்னும் சங்கடத்தை ஏற்படுத்துங்க ஆனால் அந்த இடத்துல நினைப்பாங்க இவங்க முன்னாடிலாம் நம்ம ஜெயிச்சு காமிச்சிடணும் இவங்க முன்னாடி தலை நிமிந்திடணும்னு நினச்சிக்கிட்டு இன்றைய வரைக்கும் அதுக்காகவே போராடக்கூடியவர்கள் நிறைய பேருங்க சிம்ம ராசிக்கு ஆரம்ப காலகட்டம் கொஞ்சம் கடினமாகத்தாங்க இருக்குது ஏன்னா போக போக மாற்றங்கள் ஏற்படும் கொஞ்சம் காலம் போக போக வயது ஏற ஏற உங்களுக்கான அனைத்தும் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும் இதுக்குள்ளே உங்களுக்கு விரக்தியாக வந்துடும் ஏன்னா ஒரு நாளில் எனக்கு உடனடியாக கிடைக்க வேண்டியது பல நாட்கள் கடிச்சு கிடைக்குதுன்னா அது எனக்கு பிரயோஜனப்படுமோ படாதோங்கிற எண்ணம்லாம் ஏற்படும் உங்களுக்கு இப்போ இப்போ நான் சொல்கிறதை கேட்டவுடனே உங்களுக்கு அப்படி தானே தோணுது அதெல்லாம் இல்லைங்க காலகட்டம் அப்படி இருக்கும் பொழுது ஆரம்ப காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் பிற்பகுதி உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்க விரக்திக்கு போயிடுவீங்க மனக்குழப்பத்துக்கு போயிடுவீங்க மன காலை மன அழுத்தம் அந்த மாதிரி எவ்வளோ தைரியங்கள் இருந்தாலும் இதுக்குள்ளேயும் போயிடுறீங்க உங்களுக்கான நேரம் வரும் காலம் வரும்ன்றத நம்பிக்கையோடு இருக்க இருந்துட்டிங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் நிச்சயமாக இதுக்குள்ளே போக மாட்டிங்க எப்படி இருந்தாலும் சமாளிப்புங்க எது வந்தாலும் பார்த்துக்குவோங்க ஏன் வாழ்க்கைங்க நான் வாழ்வேன்றவங்க ஒரு சிலர் இருக்காங்க இதுலேயே சிம்ம அவ்வளவு தைரியமும் அவ்வளோ போல்டாக அவ்வளோ சக்தி வாய்ந்தவர்களாக இருக்காங்க அதே இடத்துல ஒரு சில சிம்ம ராசிக்காரர்கள் கொஞ்சம் தோண்டு போயிடுங்க சின்னதாக வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் தாங்காது எனக்கு ஒரு நல்லதே நடக்கலைங்கிற எண்ணம் புலம்பல் அப்படியும் சிலருக்கு வந்துடுது இது தாங்க சிம்ம ராசிக்கு இப்படியே போயிட்டுருக்குது காலம் ஏன்னா ஒரே சிம்மராசியில் பிறந்த எல்லாரும் ஒரே குணத்துடன் இருப்பாங்களான்னா இருக்க மாட்டாங்க ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு ஒரு குணங்கள் இருக்க தான் செய்யுது ஆனால் இந்த தைரியமாக நிற்கக்கூடியவர்கள் உடனடியாக வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகளை இறைவன் அள்ளி கொடுத்துட்றாரு அந்த காலம் கொஞ்சம் போக போக அவங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுடுது இந்த விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சியே பண்ண மாட்டாங்க ஏன்னா எனக்கு எதுவும் கிடைக்கல அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கிறவங்க தான் நிறைய பேர் சிம்மராசியில் இதனால் தைரியம் சுத்தமாக இல்லாமல் அந்த டைம் தெய்வத்தையே நீங்கள் நிந்தனை செஞ்சவங்க பெரும்பாலான இருப்பாங்க நல்லா யோசிச்சு பாருங்கள் எத்தனை பேர் கடவுளை எப்படி எல்லாம் திட்டிருக்கீங்க ஏன் படைச்ச எனக்கு ஏன் சோதனை நான் என்ன பண்ண உனக்கு யாருக்கு என்ன கெடுதல் பண்ண இப்படியே கேள்வி கேட்டுக்கிட்டே அவங்க காலத்தை இயல்பா இயல்பாக கொண்டு போக மாட்டாங்க ஏன் எதுக்கு ஏன் எதுக்குன்னுட்டே இருப்பாங்க எப்படி செய்யணும் எங்கே செய்யணுன்றதை அவங்களுக்கு புரியாது ஏன்னா அவங்களுக்கு ஒரு தோல்வியை சந்தித்த பிறகு இல்லை ஒரு கஷ்டத்தை பார்த்துட்ட பிறகு அவங்க அதுக்குள்ளேயே தான் இருப்பாங்க அதை தாண்டி வருவதற்கான வாய்ப்புகளே அவங்க தேடுறது கிடையாது கிடைக்கலன்னு இல்லை அவங்க தேடுறதே கிடையாது அந்த முயற்சியை எடுத்துக்க மாட்டாங்க ஏன்னா அவங்க வந்து அந்த மாதிரி தான் எதுலேயும் தனித்துவத்தோடு இருக்கக்கூடியவர்களும் அப்படியே நின்றுறது ஆகி தனித்துவமாக அப்படியே தவிச்சு நிற்பாங்க இதுவும் இவங்களுக்கு இயல்பாகவே பல இடங்களில் நடந்திருக்குதுங்க இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இப்போ மாற்றம் எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது குரு உச்சமாகும் சந்திர நாட்சியாகும் சில காலங்களில் உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்கும் அது ஒரு நல்ல ஒரு மனநிலையை கொடுத்துருக்கலாம் தைரியத்தை கொடுத்துருக்கோம் இதனால் உங்களுக்கு ஏதோ ஒரு வழிவகை உங்களுக்கு ஏற்பட்டிருக்குங்க மனசில் தைரியம் வந்திருக்கும் எதையாவது செஞ்சிருவோம்ப்பா அப்படிங்கிற வைராக்கியம் கூட பல இடங்களில் உங்களுக்கு அது நல்ல நன்மையை ஏற்படுத்தியிருக்கும் குரு உச்சமாக செயல்படும் பொழுது உங்களுக்கு மிக சிறப்பு வாய்ந்தவர்களாக மாறுவீங்க எப்படியோ ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சில வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க அதே போல் நண்பர்களால் இருக்க வேண்டிய சில பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க நண்பர்களால் அதெல்லாம் கொஞ்சம் மாறி நட்புகள் மூலமாக பல நன்மைகள் இப்போ வந்து கிடைக்குங்க குரு பகவான் சரியான இடத்துல சரியான அமைப்பில் இருந்தாலே நட்பு உங்களுக்கு தேடி வரும் நல்ல நட்புகள் உங்களுக்கு தேடி வரும் இது நாள் வரைக்கும் எப்படி இருந்தாங்கன்னு தெரியல இப்போ ஒரு சிலவங்க நட்பை ஏற்றுக்கிற அளவுக்கு இருப்பீங்க அதுலேயே ஒரு சில சிம்மராசி என்ன பண்ணுவாங்கன்னா யாருமே வேணாம் நான் தனியாக தான் இருப்பேன் அலை முடிக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க எனக்கு யாருமே பிடிக்காதுங்க யார் கூட பழகுனாலும் எனக்கு செட் ஆகாதுங்க அப்படின்வாங்க ஆனால் பழகணுங்க பழகணும் நட்பும் வேணும் கசப்பும் இருக்குது தான் ஆகும் இருக்குது தான் நட்புல பிரச்சனைகள் இருந்தாலும் நட்பு வேணும் நம்ம கவலையை வெளியே சொல்கிறதுக்கு ஆட்கள் வேணும் அதை புரிஞ்சுக்கோங்க சில விஷயங்களை நீங்கள் மனதிற்குள்ளே வைத்து கொள்ளும் பொழுது அது நோயாக மாறிவிடும் அதனால தான் நான் எல்லாருக்கிட்டையுமே சொல்லுவோங்க மனசில் என்னெல்லாம் தோணுதோ கமெண்ட்ல போடுங்க ஏன்னால் யார்கிட்டேயும் என்னால் சொல்ல முடியாதுங்க எனக்கு அது கஷ்டமாக இருக்குங்க எனக்கு அவமானமாக இருக்குன்னு வாங்க பரவாயில்ல நீங்கள் கமெண்டில் போடுங்க அதனால் என்ன யாருக்கு தெரிய போகுது மன மனபாரம் குறையட்டும் மனக்கவலை தீரட்டும் அதை தான் நான் சொல்லுவேன் எல்லா இடத்துலையும் எல்லா பதிவுகள்லேயும் சொல்கிற ஒன்றே ஒன்று அதுதான் ஏதாவது ஒன்றா கமெண்டில் போடுங்க திட்டணுமா திட்டுங்க சந்தோஷமாக பேசணுமா பேசுங்க ஏதோ ஒன்று செய்யுங்க அப்போ தான் மனசுக்குள் ஏதோ ஒன்று பாரமாக இருக்கிறதெல்லாம் குறையும் பொழுது ஒரு நிம்மதி கிடைக்கும் யாருக்கிட்டேயோ ஒன்று சொன்னா போல் இருக்கும் என்ன ஒரு தொழியாக எடுத்துக்கோங்க ஒரு சகோதரியாக எடுத்துக்கோங்க உங்களுக்கு எப்படி தோணுதோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த பிரச்சனைகளை சொன்னாலே உங்கள் மனசுக்குள்ளே இருக்க கவலைகள் தீர்ந்துடும் இந்த காலகட்டம் நீங்கள் நினைத்ததை சரியாக நீங்கள் நினைச்சதை சரியாக செயல்படுத்தினீங்கன்னா அது வெற்றி அடைவதற்கான காலகட்டமாக இருக்குதுங்க கடவுளோட அணுகிரகம் முழுமையாக இருக்குன்னு அர்த்தம் எதை நினச்சி நீங்கள் இதெல்லாம் செய்யணும்னு நினச்சிருப்பீங்க ஆனால் செய்யும்பொழுது வேற செய்வீங்க அது பலன் கிடைச்சிருக்காது நீங்கள் எதை செய்யணும்னு நினச்சிங்களோ அதை அப்படியே செஞ்சுப்பார் இப்போ உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும் உங்களுக்கான காலம் வந்துருச்சுங்க இது உங்களுக்கான காலம் தைரியத்தை ஏற்படுத்திக்கோங்க மனசில் எப்பயுமே தைரியமானவர்களாக இருந்தாலும் சில காலங்களில் ஒரு சூழ்நிலையால் மன சங்கடம் இருந்தப்பெல்லாம் கொஞ்சம் கலங்கியிருப்பீங்க ஆனால் இனிமேல் கலங்காதீங்க எந்த விதத்திலும் நீங்கள்லாம் கலங்கவே கூடாது ஏன்னா உங்களை மாதிரி ஆட்களை தான் மற்றவங்களுக்கு பிரச்சனைனா கூட உங்களை நினச்சி பார்ப்பாங்க உங்களாம் அவ்வளோ பிரச்சனையிலேருந்து வந்துட்டாங்க நம்ம பிரச்சனையை நம்ம சரி பண்ணிக்கலாங்கிறதுக்கு உதாரணமாக இருக்கக்கூடியவர்கள் நீங்களாம் சிம்மராசி மற்றவங்க முன்னாடி உதாரணத்திற்கு சொந்தக்காரர்கள் அதனால் நீங்களாம் கலங்கவே கூடாது என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை தான் சொல்கிறேன் அப்புறம் உங்கள் ஷோ அதே போல் யாரையும் நம்பி எந்த செயலையும் ஈடுபடாதீங்க அது எந்த வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு அது தெரியுமா உங்களுக்கு அது சரியாக வருமா அப்படிங்கிறதுல உங்களை நம்பி மட்டும்தான் எந்த செயலாக இருந்தாலும் செய்தீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை தரும் தோல்வியாகவே இருந்தாலும் சரிங்க வெற்றி தரலைங்க எனக்கு தோல்வி நான் செஞ்சதே எனக்கு தோல்வியாக தான் போச்சுன்றவங்க நிறைய பேர் சொல்கிறீங்க தோல்வியாக இருந்தாலும் அது சமாளிக்கக்கூடிய தோல்வியாக இருக்கும் படு பாதாளத்தில் விடக்கூடிய தோல்வியாக இருக்காது உங்களால் ஒரு பிரச்சனைன்னா அது அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை ஏற்படாது பெரிய கஷ்டம் வராது பெரிய நஷ்டம் இருக்காது வெற்றியும் தோல்வியும் சகஜமாக எடுத்துக்கிற ஆட்கள் தான் நீங்கள் ஆனால் படு படு பாதாளத்தில் விடும்பொழுது உங்களால் அதை ஏற்றுக்க முடியாது கஷ்டந்தான் ஆனால் நீங்கள் அதை எது ஒரு சேலை செய்யும் பொழுது அது தோல்வியாக தவிர அது தூக்கி கடாச்சிட்டு போயிட்டே இருந்திருக்கு அது ஒரு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது ஆனால் மற்றவங்களை நம்பி நீங்கள் எது செய்தாலும் வெற்றி அடைஞ்சிட்டா பரவாயில்ல ஆனால் அது பெரிய லாபத்தை கொடுக்காது தோல்வியாக இருக்கும் பொழுது பெரிய சங்கடமாக போயிடுங்க உங்களுக்கு அது உங்களுக்கு விரக்தி தான் இது வரைக்கும் ஏற்படுத்திக்கிட்டே இருந்திருக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கான அனைத்து நன்மைகளும் தானாகவே வருங்க இதுக்காக நான் முயற்சி பண்ணணுமா வேணாம் நான் எதுவும் செய்ய மாட்டேங்க நான் பேசாமல் தாங்க இருப்பேன் நான் ரொம்ப கோபத்தில் இருக்குதுங்க இருங்க அப்படியே இருங்க உங்களுக்கான நல்லது உங்களை தேடி எப்படியாக இருந்தாலும் வந்து அந்த காலகட்டத்தில் இருக்கிறீங்க முயற்சி தான் ஓடனா தான் ஜெயிக்கலாம் அதெல்லாம் கிடையாது நீ ஒரே இடத்துல கூட உட்காந்து பாருங்கள் உங்களுக்கான வெற்றி உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் இருக்கும் பொழுது நிச்சயமாக கிடைச்சிரும் ஒன்றே ஒன்று தாங்க எது உண்மை அப்படிங்கிறத யோசித்து உணர்ந்து செயல்படணும் உண்மையை சிந்தித்து செயல்பட்டால் இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குங்க மனசுக்குள்ளே நமக்கு வந்து வெற்றி கிடைக்குமோ இல்லையோன்ற பயத்தில் இருக்கவே கூடாது எண்ணங்கள் எப்பொழுதும் தெளிவாக இருக்கணும் என்னால் வெற்றி அடைய முடியும் நான் ஜெயிக்க முடியும் நான் தன்னிச்சையான ஆளு நான் தைரியமான ஆளுன்னு எப்படியெல்லாம் நீங்கள் உங்களை உறுதிப்படுத்துக்கிறீங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு வெற்றி வந்து தன்னால் வரப்போகுதுன்னு அர்த்தம் ஏன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக காலம் உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்குதுங்க காலம் உங்களுக்கு நல்ல காலமாக வரும்பொழுது சிறிது சிறிதாக வரும்பொழுது அதை உணர ஆரம்பிப்பீங்க ஆரம்ப காலகட்டம் உங்களுக்கு அந்த உணர்வுகள் அந்த அளவுக்கு இருக்காது எனக்கு ஒன்றும் பெரிய நல்லதெல்லாம் நடக்கலைங்க நான் அப்படியே தாங்க இருக்கிறேன்னு இருக்க மாதிரியே இருக்கும் அப்புறம் கொஞ்சம் காலமாக படிப்படியாக உங்களுக்கான காலம் முன்னேற்றமாக இருக்கும் பொழுது மனசுக்குள்ள அப்போ தான் உங்களுக்கே ஆள் மனசில் புரியும் சரிதான் நமக்கு நல்ல காலம் வந்துடுச்சு சரியான அமைப்பில் தான் இருக்கிறோன்ற எண்ணம் ஏற்பட்டுட்டு அடுத்த அடி வெற்றி தாங்க நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு கரெக்டாக நீங்கள் செயல்படுத்திக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க அதனால் உங்களை தேடி அனைத்து நன்மைகளும் உங்களுக்கான வருதுங்க என்ன செவ்வாயால் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரியான அமைப்பில் இருக்குது செவ்வாய் எப்போயும் உங்களுக்கு ஒரு டென்ஷன் ஏற்பட்டுகிட்டே இருக்க மாதிரி இருக்கும் ஏன்னா சின்ன பிரச்சனை வந்தாலே சில சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப கோவப்படுவாங்க தான் ஆரம்பத்திலருந்தே அவங்களுக்கு அது இயல்பாக கூட இருக்கலாம் இப்போ அந்த செவ்வாயும் சரியாக இல்லாத பொழுது கொஞ்சம் அதிகமான கோபம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது இதனால் கொஞ்சம் டென்ஷன் ஆகும் பொழுது ரத்தம் எரிச்சலாக இருக்கும் ரத்தம் சூடேறும் நரம்பு பிரச்சனை வரும் வாய் பாதிப்புகள் இருக்குது ஒரு சிலவங்க டென்ஷன் ஆனாங்கன்னா கை காலெலாம் நடுக்கம் ஏற்படும் நல்லா யோசிச்சு பாருங்கள் எத்தனை பேருக்கு இருக்குதுன்னு தெரியல கோபம் வராத வரைக்கும் அவங்க அப்படியே அமைதியாக இருப்பாங்க கோபம் வந்துருச்சுன்னா ஆட்டமாக ஆடிடுவாங்க சிவனை போல் ருத்ர தாண்டம் ஆடுறவங்களாம் இருக்கிறாங்க அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது ஏன்னா டென்ஷன் ஆகும் பொழுது உடல் பாதிப்புகள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அதுதான் செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு அதே போல் ரத்த பந்த உறவுகளால் சில வாய்ப்புகள் உங்களை விட்டு நழுவி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க சில பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது உங்களுக்கு கிடைக்க வேண்டியது சிலது இரத்த பந்த உறவுகளால் கிடைக்காமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்குது அது சொத்தாக இருந்தாலும் சரி ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அப்படி அமைஞ்சிடும் ஏதோ ஒன்று உங்களுக்கு கிடைக்காம அவங்க பண்ணுறதுக்காக வாய்ப்புகள் இந்த நேரம் இருக்குது கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும் சில விஷயங்களை மனசில் வந்து போட்டு குழப்பிக்காதீங்க தெளிவான யோசனைகளையும் முடிவுகளையும் எடுக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க அதனால் முடிவு கரெக்டாக எடுங்க சிலதை விட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்குது நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு நீங்கள் சொன்னாலும் அந்த சூழ்நிலை அப்படி தான் அமைஞ்சிரும் போல் அந்த காலம் இப்படி இருக்குது செவ்வாயால் சில இடங்களில் நீங்கள் விட்டு கொடுக்குற மாதிரியான அமைப்பு தாங்க இருக்குது ஏன்னா இந்த காலகட்டம் உங்களை தான் வழிநடத்தி செல்ல போகுது இப்போ நீங்கள் எந்த பிளான் போட்டாலும் அது வந்து அமையமானா சில இடங்களில் அமையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது பல இடங்களில் அந்த காலம் தான் உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படி தான் இருக்குது இதை நீங்கள் நம்பித்தான் ஆகணும் வேற வழியே கிடையாது ஏன்னா காலம்தான் உங்களை வழிவகை செய்து அதற்கான செயல்களில் ஈடுபட வைக்கப் போகுது அந்த மாதிரியான நேரம் இருக்குது உங்களுக்கு நல்லா இருக்குங்க நல்லாயிருக்கு இதுவும் ஒரு நன்மை தான் ஏன்னா காலம் ஒருத்தவங்களுக்கு ரொம்ப நல்லது செய்ய போகுதுன்னா அதை தடுக்க யாராலும் முடியாது அதுதான் இப்போ உங்களுக்கு காலம் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குது நீங்கள் எந்த விதத்திலும் இனி உங்களுக்கு கவலை இல்லை அதே போல் சில சிக்கல்களும் வந்தாலும் அதையும் நீங்கள் சமாளிக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறீங்க ஏன்னா சில சிக்கல்களும் அந்த காலம் கொடுக்க தான் செய்யுது சில இடங்களில் தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் அமைதியாக போனாலும் விடுவாங்களான்னு விட மாட்டாங்க உங்களுக்கு எப்படியோ ஏதோ ஒரு விதத்தில் போட்டு பார்த்துருவாங்க இதுவும் நடக்கும் அது இந்த பெண் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க என்ன தான் நீங்கள் அமைதியாக போனாலும் எல்லாம் சரியாக பண்ணாலும் உங்களை குறைபேசி எரிச்சலை கலப்பி சில இடங்களில் உங்களுக்கு தேவையில்லாத மன சங்கடங்களை கொடுக்க தான் செய்யுது இதை தவிர்க்கவே முடியாது உங்களால் ஆனால் அதையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணித்தான் ஆகணும் அதையும் கடந்து தான் ஆகணும் இந்த நேரம் அப்படித்தான் இருக்குது கடவுளோட அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குதுங்க கவலை எல்லாம் பட வேணாம் கடவுளோட அனுகிரகம் இருக்குது பிரச்சனையிலேருந்து வெளிவரத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது என்ன கொஞ்சம் காலதாமதம் எடுக்கும் சிம்மராசிக்கு அதை கடந்துட்டீங்கன்னா நிச்சயமாக உறுதியான நிரந்தரமான வெற்றியும் நிரந்தரமான நம்பிக்கையும் ஏற்பட்டுடுங்க நிரந்தரமாக இருப்பீங்க எந்த விதத்திலும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குறத அதானே எதிர்பார்ப்பீங்க நிரந்தரமாக கிடைக்கணும் தானே எதிர்பார்ப்பீங்க எல்லாத்தையும் அது நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய காலம் வந்துருச்சு கனிவான காலமாக தான் இருக்குது படிப்படியான முன்னேற்றங்கள் இருக்குது படிப்படியாக கடன் அடைஞ்சிரும் ப பிடி படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும் என்ன உடல் ரீதியான பிரச்சனைகளும் பங்காளிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது உங்கள் பொறுப்பு தான் ஆனால் முடிந்த வரைக்கும் இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு அதை கையாளுங்க ஓரளவுக்கு உங்களுக்கு சரியாக அமைப்பு ஏற்படும் இருந்தாலும் சில விஷயங்கள் உங்கள் கையை மீறி போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது சில சங்கடங்கள் ஏற்படும் சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது சில நன்மைகளும் வந்து சேர்ந்தோம் தவிர்க்க முடியாமல் உங்களுக்கு எல்லா விதத்திலும் காலம் தன்னால் கொடுத்துட்டு போகிற காலமாக தாங்க இருக்குது இந்த காலத்தை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டா இறைவனோட அணுகிரகம் முழுமையாக இருக்குதுங்க எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்